கிழிச்சாங்க, ஒரு கிழிச்சாங்க கிழிச்சாங்க உங்களை சொல்ல உதட்டளவில் வந்து bjp நாங்கள் எதிர்க்கணும். உள்ள தளவில் பார்த்தீங்கன்னா பல கெஞ்சல்கள் எல்லா அளவுக்கு வந்து அவங்களோட உறவு வச்சுக்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு திரைமறைவில்
வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல மத்திய அரசு கேள்வி கணைகள்னால தொலைச்செடுக்க போறதா திமுக எம்பிக்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா நீங்க கிழிச்சிங்க அப்படின்னு பத்திரிகையாளர்களை பார்த்து சொன்னாரு. சார் எங்களை ஏன் சார் திட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நான் உங்களை சொல்லல சார், திமுகவினரை சொன்னேன், அப்படியே கிழிச்சிடுவாங்க பாருங்க. திமுகவினருக்கு உதட்டளவுல தான் bjp யை எதிர்க்கிறாங்க. ஆனா ரூம்குள்ள போயிட்டாங்கன்னா bjp தலைவர்கள் காலை பிடிச்சி ஐயா சாமின்னு கெஞ்சுவாங்க. இதுதான் அவங்க பாணி. ஆனா நாங்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு நக்கல் பண்ணிருக்காரு முன்னாள் அமைச்சர் jayakumar.
மழைக்கால கூட்டத்தொடரில் கடுமையான எதிர்ப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி திமுக நேற்று வந்து.
கிழிச்சாங்க, ஒரு கிழிச்சாங்க, முப்பத்து கிழிச்சாங்க. உங்களை சொல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக உறுப்பினர் சொல்றேன், முப்பத்தேழு உறுப்பினர் இருந்தாங்க. முப்பத்தேழு உறுப்பினர் என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? போயிட்டு வந்து சுண்டல், பஜ்ஜி, வடை, அலவன்ஸு, சம்பளம் இதுதான் வந்து வா வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வராங்களே ஒழிய, எங்களை போல் வந்து காவிரி நதி இருக்கு கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் முற்றுகையிட்டு பெரிய அளவுக்கு வந்து அங்கே வந்து பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சோம். அந்த மாதிரி இவங்க செஞ்சாங்களா? இவங்க செய்யலை. சும்மா அதாவது வந்து உதட்டளவில் வந்து bjp நாங்கள் எதிர்க்கணும். உள்ள தளவில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, ஏய் உள்ளே போய் நான் போய் பாரு கலெக்டர் உண்டு இல்லைன்னு பண்ணி உண்டு உள் உண்டு இல்லைன்னு பண்ணி நான் விழுந்து சரி நான் போய் அவரை மிரட்டி ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னா, ஐயா சாமி நீங்கள் லைசன்ஸ் கொடுத்தா எங்கள் ஊரே பொழைக்கும், இதனால பல பேர் வேலை வரும், தயவுசெய்து கொடுங்க சாமி சொல்லி காலை விடாமல் கெட்டியாக பிடிச்சி ஒரு வழியாக வந்து அவரை கொடுத்துறோமான்னு சொன்ன பிறகுதான் அவர் காலை விட்டார். அந்த மாதிரி பல கெஞ்சல்கள் பல அளவுக்கு வந்து பல அள பல அளவுக்கு எல்லா அளவுக்கு வந்து அவங்களோட உறவு வச்சுக்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு திரைமறைவில்
மீம்ஸ் போட்டு அப்ஜெக்ஷன் பண்ணதுனால தான் டாஸ்மாக் கடையை ஏழு மணிக்கு திறக்கிற முடிவை கைவிட்டிருக்காங்க திமுக ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் jayakumar.
அண்ணன் muthusamy இன்னைக்கு என்ன சொல்றாரு? முதல்ல யூட்டன் எப்படி அடிச்சார் பாருங்க. முதல்ல என்ன சொன்னார்? இன்னைக்கு எங்களிருந்து கோரிக்கை வருது, காலைல ஏழு மணிக்கு ஏன் நீங்கள் வந்து திறக்கக்கூடாதுன்னு, அதனால் நாங்கள் அது குறித்து ப யோசனை பண்ணி நாங்கள் ஒரு அதுக்காக ஒரு ஆய்வு கூட்டம். இன்னைக்கு உடனே என்ன பண்ணிட்டாரு, அப்ஜெக்ஷன் நிறைய வந்தோடனே யூட்டன் அடிச்சு அது மாதிரி நாங்கள் அந்த அர்த்தத்தில் சொல்லவே இல்லை அப்படின்ட்டாரு. அப்போ அப்ஜெக்ஷன் மட்டும் வரலன்னா காலை ஏழு மணிக்கே திறந்துருக்கோம். விடியல் விடியல் எல்லாம் இன்னைக்கு மீம்ஸை போட்டு தாக்குறோம். விடியல் விடியல்னு சொல்லிட்டு இப்படி விடிஞ்ச உடனே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாராயம் கொடுக்குறியப்பா, விடிஞ்ச உடனே சரக்கு குடிக்கிறப்பா, இதாம்மா உண்மையான விடியல் அரசுன்றான் இன்னைக்கு.